அடுத்ததாக பாட்டை கேட்டாச்சு வில்லு பாட்டை கேட்டாச்சு எல்லாத்தையும் ரசித்தது மட்டும் போதுமா நாமளும் பங்கேற்கலாமா இந்த ப்ரோ இந்த நிகழ்ச்சியை பற்றி ஸ்ரீவய்யா ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு பாடல்களின் இனிமைக்கு நடுவே மனதிற்கும் நிகழ்ச்சிக்கும் வித்தியாசமான சுவை சேர்க்க பேச்சு தமிழ் தான் இருக்கணும் அப்படின்னு தமிழோட விளையாட நிகழ்ச்சியை நடத்த வரும் நெறியாளர்கள் திரு சண்முக சுந்தரம் ஐயா மற்றும் திரு தியாகராஜன் ஐயா அவர்கள் இருவரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன் இதில் ஆர்வம் உள்ள எவரும் பங்கேற்கலாம் தைரியம் உள்ளவர்களும் பங்கேற்கலாம் வர்றது சண்முக சுந்தரம் கொஞ்சம் பேசுங்க நல்ல நான் வெறும் இருக்கேன் வணக்கம் வணக்கம் தலைவர் சொன்னது போல நீங்கள் என்னோடுதான் பேச வேண்டும் உங்களுக்குள் பேச வேண்டாம் அமைதி காக்கவும் நன்றி சங்கீதா இல்லைன்னு நினைக்கிறேன் அதே அவங்க சங்கீதா வந்து உப்மா எழுதிட்டு இருக்காங்க நான் இங்க உப்மா தான் நாகராஜன் ஐயா இன்னைக்கு அதனால ரீப்ளேஸ்மெண்ட் ரவா உப்மாவா அனுப்பிச்சுக்கங்க அதனால நான் ஏதாவது தப்பா பேசிட்டேன்னா ஒத்துங்க மன்னிச்சுங்க அப்படிலாம் இல்ல இது ஆரம்பத்துல எந்த ஒரு இன்வால்வா இருக்காரு நான் இன்வால்வ் பேசலாம் இங்க கலந்துக்கிற நீங்க யாருமே தமிழில் தான் பேச வேண்டும் இந்த நிகழ்ச்சி பெரியவர்களுக்கு மட்டுமானது குழந்தைகளுக்கானது அல்ல இதன் விதிகளை பற்றி முதலில் பார்த்து விடுவோம் நான் படிக்கிறேன் அங்கும் தெரியும் முதல் விதி கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் இரண்டாவது விதி ஆம் இல்லை என்று ஒரே சொல்லில் பதில் இருக்கக்கூடாது ஆம் என்ற சொற்களை பயன்படுத்தலாம் ஆனால் ஒரே சொல்லில் பதில் இருக்கக்கூடாது கேள்வியுடன் தொடர்புடைய விடையாக இருக்க வேண்டும் நான்காவது நீண்ட இளை விடை கூடாது உங்களுக்கு ஒரு மணி பேச வேண்டும் என்று விதி உள்ளது அதில் முதல் ஐந்து நொடிகளில் பேசிவிட்டு ஐம்பது ஐம்பது நொடிகள் அமைதியாகி இருக்கக்கூடாது பிறகு பிற மொழி சொற்கள் கலக்கக்கூடாது முக்கியமாக ஆங்கிலம் கூடாது என்று முதல் வைத்திருந்தோம் ஆனால் நண்பர் திருமகள் திருமால் அவர்கள் அவரது பெயர் லக்ஷ்மி நாராயணன் லக்ஷ்மி நாராயணன் அதான் திருமகள் திருவாளவர்கள் இல்லை ஆங்கிலமும் வரும் அதாவது ஒன்று அல்லது இரண்டு வரை ஆங்கில வார்த்தை சொற்கள் கலக்கலாம் மூன்று சொற்கள் ஆங்கிலம் வந்தால் உடனே நீங்கள் தகுதி இழந்து விடுவீர்கள் இரண்டு வரை இரண்டு ஆங்கில சொற்கள் வரும் ஒரு மணிக்குள் பேச முடியும் ஒரு மணித்துளுக்குள் பேச முடியும்னு நினைக்கிறேன் பிறகு ஊர் ஆட்கள் பெயர்கள் இப்போ ஒரு தமிழறிஞர்னு சொல்லும்போது ஜியூ ஓப்னு வந்ததுன்னால் அது ஆங்கிலம் தான் அந்த பேரெல்லாம் சொல்லலாம் தவறு இல்லை ஏன்னால் ஜி போ வந்து தமிழ் தமிழ் படுத்த முடியாது ஓகே முக்கியமாக தமிழ்ச்சங்கத்தின் வீதியான அரசியல் சமயம் கூடாது இவற்றுடன் ஆரம்பிக்கிறேன் இது உங்களுக்கான ஒரு அரங்கு நான் கேள்வி கேட்பதோடு என் கடமை முடிந்து விட்டது நீங்கள் தான் ஒரு மணித்துளி தங்குதடையில்லாமல் தமிழில் முடிந்த அளவு பேச வேண்டும் நன்றி யார் முதலில் வருகிறீர்கள் கேள்வி முதல் கேள்வி பொங்கல் ஏன் உங்களுக்கு பிடித்த ஒரு திருநாள் என்பதை பற்றி சொல்லுங்களேன் பேசலாம் வாங்க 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 பெயரை சொல்லி அதற்கு பிறகு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்களேன் என் பெயர் அனிதா பாரதி இவர்கள் பேசுவார்கள் இவர்கள் அந்த பரிசுக்கு தகுதி கிடையாது நிர்வாக கூட உறுப்பினராக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு ஆர்வம் தருவதற்காக உங்களுக்கு உற்சாகம் தருவதற்காக அவங்க பேச வராங்க அடுத்து உறுப்பினர்கள் கை உயர்த்தும் போது யார் முதலில் கை உயர்த்துகிறார்களோ அவர்கள் அழைக்கப்படுவார்கள் அடுத்தடுத்த கொஸ்டின் மற்றவங்க வரலாம் வரலாம் ஒரு முறை பேசியவர்கள் மீண்டும் பேச முடியாது அப்பதான் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் நன்றி இப்பொழுது உங்கள் முறை நேரத்தை ஆரம்பிக்கலாம் பொங்கல் என்றாலே வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடுற பண்டிகை வந்து பொங்கல் தான் இந்தியா முழுவதும் நிறைய பண்டிகைகள் கொண்டாடப்படுது ஆனா பொங்கல் மட்டும்தான் தமிழ் பண்டிகை எனக்கு தெரிஞ்சு எல்லா பண்டிகையையும் கம்பேர் பண்ணும் போது பொங்கல்னா தான் தமிழர் பண்டிகைங்கிறது ஞாபகம் வருது அப்புறம் குடும்பமா கொண்டாடுற ஒண்ணு இப்ப என்னன்னா இந்த நாட்கள் தாண்டி தை மாதம் முழுவதுமே தான் கொண்டாடுறாங்கங்கிறது எனக்கு தெரியும் நேற்றைய கூட ஒரு கடையில போய் வாங்கிட்டு இருக்கும் போது ஒரு அம்மா வந்து கேட்டுச்சு கரும்பு வேணும் அந்த கடைக்காரர் சொன்னாரு இல்ல பொங்கலே முடிஞ்சு போச்சு இப்பயும் வந்து கரும்பு வாங்குறீங்களேங்கிற மாதிரி சொன்னாரு ஆனா இந்த தை மாதம் முழுவதுமே தை முழுவதுமே பொங்கல் திருநாதான் கொண்டாடணுங்கிறதுக்காக தான் நாங்க இன்னமும் கொண்டாடிட்டு சொன்னாங்க மற்றபடி இந்த மாதிரி ரொம்ப நேரம் நின்னாலும் நீங்க வந்து நீக்கப்படுவீர்கள் குறிப்பு கொட்டுவோங்க தான் ஒரு மணி துணி முடிந்தது ஒரே ஒரே ஒரு ஆங்கில சொல் மட்டும் பேசி இருக்கிறார் நல்ல முயற்சி இனி உங்களுக்காக அடுத்த கேள்வி நீங்க உங்களுடைய ஊரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன் என் பெயர் லக்ஷ்மி என்னுடைய ஊர் திருநெல்வேலி தாமிரபுரணி தண்ணியை குடித்து வளர்ந்தவர் ஆனால் இன் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இருந்து இருக்கிறேன் எல்லா மராட்டி ஹிந்தி எல்லா மொழிகளும் எனக்கு பேச தெரியும் என் ஊரில் அம்மன் கோயில் பிரசித்தி பெற்றது எல்லாரும் பார்த்துருப்பேன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால் எனக்கு வந்து இந்த திருநெல்வேலினாலே யார் திருநெல்வேலின்னு சொன்னாலும் எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும் உடனே ரொம்ப நான் அவங்கள பிரியப்பட்டு அவங்களோட பேச ஆரம்பிச்சிருவேன் ஒரு சிறப்பான தகுதி என்று நினைக்கிறேன் நான் எனக்கு எனக்கு திருநெல்வேலி தான் ஊர்ந்ததுல ரொம்ப அதுதான் அல்வாவும் அங்க உள்ளது ரொம்ப பிரசித்தி பெற்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இருட்டுக்கடை அல்வான்றது அங்க ரொம்ப நேரம் நின்னுட்டீங்க என்னோட நேரம் இருக்கு ஆனா நின்னுட்டீங்க அதனால உங்களுடைய நேரம் முடிந்ததுன்னு நினைக்கிறேன் நல்ல நல்ல முயற்சி ஒரே ஒரே ஒரு நெல்வேலி காந்திமலையே மணி சொன்னவர் நெல்லை நல்லபுறை சொல்ல விட்டு நல்லபுறை நல்லபுறை விட்டு விட்டு அவரும் உச்சியும் இல்லையா மூன்றாவது கேள்வி நீங்கள் பள்ளியில் படித்த போது உங்களை கவர்ந்த உங்கள் ஆசிரியர் கவர்ந்த உங்கள் ஆசிரியரைப் பற்றி எங்களுக்கு அறிமுகம் செய்யலாமே என் பெயர் நைட்டி லீல கண்டன் நான் வந்து படித்தது சாரதா வித்யாலயா பள்ளி தீநகரில் உள்ள சாரதா வித்யாலயா பள்ளி எனக்கு பிடித்த ஆசிரியர் என்றால் ஆங்கில ஆசிரியர் தான் அவர்கள் சொல்லி கொடுத்த விதமும் சரி இன்று மட்டும் எங்களுக்கு அவ்வளவு நினைவு இருக்கிறது ஒரு நாள் கூட கிளாஸுக்கு லேட்டா வரமாட்டார் அவர் ஆரோக்கியமாக வரமாட்டார் கண்டிப்பாக நாங்கள் தாகனமாக வந்தா கூட அவர் எங்களுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்து கொண்டு இருந்திருப்பார் அண்ட் ஒவ்வொரு அம்மா நீங்க மூணு ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தி விட்டீர்கள் மிக்க நன்றி ஆங்கில ஆங்கில ஆசிரியரை பற்றி பேசும்போது ஆங்கிலம் வராமல் பேசுவது கடினம் தான் புரிகிறது இருந்தாலும் கலந்து கொண்டதுக்கு நன்றி நான் தான் கேட்கணும் நன்றி உங்களுக்கு மிகவும் பிடித்த மீன் அது ஏன் என் பெயர் டிவி பாலன் ஏ ஃபோர் த்ரீ ஜீரோ டூவில் இருக்கிறேன் என் மகளோடு இருக்கிறேன் எனக்கு பிடித்த மிகவும் பிடித்த நூல் எது என்று ஏன் என்றும் கேட்கின்றீர்கள் நான் அதற்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் தமிழில் மட்டுமே உரையாற்றுகிறேன் எனக்கு பிடித்த நூல் திருக்குறள் ஆயிரத்தி முந்நூறு முன்னூற்றி முப்பது குரல்கள் எழுதியுள்ள இரண்டடி குரல் இரண்டு அடிகள் உள்ள இரு இந்த குரல் உலக பொதுமறையாக உள்ளது அந்த திருக்குறள் படிப்பதற்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் ஆசைப்படுவார்கள் அந்த திருக்குறளில் இல்லாத கருத்துக்கள் எதுவுமே இல்லை என்று உலகத்தில் உள்ள அனைத்து நூல்களையும் எழுதியவர்களும் வெளிநாட்டவர்களும் மிக்க மிக்க அதை உணர்ந்து பல மொழிகளில் இருபத்தி மூன்று மொழிகளில் அது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அவ்வளவு சிறந்த நூல்களை இந்த திருக்குறளை படிப்பதற்கு மக்கள் எல்லாரும் ஒரு மணிதுனி ஒரு ஆயிரசொல் கூட இல்லாமல் அருமையாக 302 என்று எல்லத்தின் என்னை மட்டும் நம் அது அறிவ நன்றி ஐயா நன்றி ரொம்ப ரொம்ப சிறப்பு

இருபத்தி மூன்று முன்னூத்தி நாலு எனக்கு மிகவும் பிடித்த உணவு இட்லி தான் இந்த கேள்வியே எனக்கு நான் எழுதி வந்தேன் இட்லி வந்து ஆவியில் வேறதுனால சிறு குழந்தைகள் வர பெரிய முதியோர் வரை இன்று வரை எந்த தொல்லையும் கொடுக்காத உணவு இட்லி நீ எங்கள் எந்த உணவகத்துக்கு போனாலும் இட்லி இல்லாத உணவமே இருக்காது இட்லி வந்து இப்ப இந்த காலத்து குழந்தைகளுக்கு நிறைய குழந்தைகளுக்கு இட்லி பிடிக்கல ஆனாலும் இந்த பல வகை தானியங்கள் கொடுக்குற இட்லி விதவிதமான இட்லி வந்திருக்கு குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி சிரி சிறிய அளவு தட்டு உள்ள இட்லி இருக்குது அந்த இட்லியே குழந்தைகள் விருப்பமாக சாப்பிட்றான் அந்த இட்லியில் நீங்கள் வந்து கேரட் போன்ற உணவு வகையில் சேர்த்து இட்லி பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நல்லா தான் சாப்பிடுவாங்க ஆனால் இப்போ நம்ம அந்த இட்லி உடைய இதை வந்து சொல்லி கொடுக்காமல் நம்ம வேறு இப்போ உள்ள அந்த பீஸா சொல்லலாமா சார் பீஸா சொல்லக்கூடாது அது அப்போ அது பேர் தமிழ் பேர் தெரியாது நேரம் விட்டதே நன்றி ஓகே தேங்க்யூ தேங்க்யூ மிக அருமை நல்ல தமிழில் உணவகம் என்றுலாம் சொல்லி நன்றாக பேசினார்கள் மிக அருமை உணவகம் போன்ற தமிழ்ச்சொர்களை பயன்படுத்தியதற்கு மகிழ்ச்சி நமது குடியிருப்பில் உங்களுக்கு பிடித்தவை எவை நமது குடியிருப்பு உங்களுக்கு பிடித்தவை எவை நான் டி பன்னிரெண்டு முன்னூத்தி மூணில் வசிக்கின்றேன் என் பெயர் ஸ்ரீனிவாசன் நமது குடியிருப்பில் பலதரப்பட்ட மனிதர்களை நான் பார்க்கிறேன் குழந்தைகளை பார்க்கிறேன் பெரியோர்களை பார்க்கிறேன் இளைஞர்களை பார்க்கிறேன் வேலை செய்பவர்களை பார்க்கிறேன் என்னை போல வேலை இல்லாதவர்களை பார்க்கிறேன் கவிஞர்களை பார்க்கிறேன் பாடகர்களை பார்க்கிறேன் பல பரிமாணங்களில் திறமைகள் மிக்க பலரை நான் சந்தித்தேன் இது ஒரு இது என்ன சொல்லலாம் என்றால் இது ஒரு முக்கியமான அம்சம் மேலும் இங்கு பழகுவதற்கு எல்லோருமே மிகவும் மிகவும் அன்புடனும் பண்புடனும் நடந்து கொள்கிறார்கள் மிகவும் இனிமையான பொழுது கழிக்கிறது காலையில் நான் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது என் வீட்டிலிருந்து கிளம்புவது முதல் நடைப்பயிற்சி முடித்து விட்டு வீட்டுக்கு திரும்பும் வரை பல வகையான மனிதர்களை பார்த்தேன் மிக்க நன்றி மிகுந்த பயத்துடன் நான் இந்த கான்செப்டை புரிஞ்சுக்காமல் எழுதி வந்தேன் எழுதி வந்து ஒரு நிமிஷம் கடற்கடான்னு பேசலாம் மாட்டேன்

நமது குடியிருப்பில் உங்களுக்கு பிடிக்காதவை எவை நமது குடியிருப்பில் உங்களுக்கு பிடிக்காதவை எவை யாருமே அப்ப எல்லாமே ஐயாவோ வணக்கம் என் பெயர் வித்யா சிவகுமார் நான் இ ஐந்து முன்னூத்தி மூணில் குடியிருக்கிறேன் நமது குடியிருப்பில் உங்களுக்கு பிடிக்காதவை எவை என்று கேட்கிறீர்கள் இங்கு எனக்கு நிறைய விஷயங்கள் பிடிக்கவில்லை முதலில் சாலை வசதி ஒரு சில இடங்களில் மட்டுமே சாலைகள் சரியாக இருப்பதாக தோன்றுகிறது ஒரு முறை அங்கு பள்ளமோ மேலோ ஏற்பட்டுவிட்டால் அதன் பின்பு அதை சரி செய்வதில்லை இரண்டாவதாக நாய் தொல்லை அனைவருக்கும் தெரியும் நாய் பிரியர்கள் நிறைய நிறைய பேர் அங்கு உணவு தருகிறோம் என்று நாய்களுக்கு உணவோடு சேர்த்து மற்றவர்களுக்கு தொல்லைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அதுவும் எனக்கு பிடிக்கவில்லை மூன்றாவது மொட்டை மாடியில் துணி காய போட செல்லலாம் என்றால் கதவுகள் இருக்கின்றது எனக்கு மிகவும் கவலையை தருகிறது அதை விட முக்கியமான விஷயம் என்னவென்றால் இங்கு பழகனி வழியாக பல பல விஷயங்களை பார்க்கலாம் என்றால் அங்கேயோ கொசு தொல்லை எங்க பார்த்தாலும் கொசு தொல்லை இந்த கொசுக்களிடமிருந்து விடுதலையே கிடைப்பதும் இல்லை அருமை அருமை தங்கி தடை இல்லாமல் ஒரு தயக்கமும் இல்லாமல் ஒரு ஆங்கில சொல் கூட இல்லாமல் பேசினார்கள் மிக மிக அருமை நன்றி அது மட்டுமல்ல நான் எப்போதுமே நமது குழுவில் கூறும் போது என்னை நக்கீரன் நக்கீரன் என்று கூறுவார்கள் பிடிக்காதவை கூறுவதுதான் எப்போதுமே ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வழி மிகச் சிறப்பு மிகச்சிறப்பு இது மிகவும் எளிதான கேள்வி உங்களுக்கு பிடித்த திருக்குறள் ஒன்றை வாங்க வாங்க அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் சரஸ்வதி ராமமூர்த்தி டி பதினாலு நானூற்றி இரண்டில் குடியிருக்கிறேன் எனக்கு பிடித்த மிகவும் பிடித்த திருக்குறள் வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு வெள்ளத்தின் அளவே தாமரையானது நீளும் அதுபோல நம்முடைய எண்ணத்தின் அளவே வாழ்வானது உயரும் இப்பொழுது இந்த திருக்குறளை பத்தி பல பரிமாணங்கள்ல பல பொருள்களெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் தெரிஞ்சிருக்கோம் பேசியிருக்கோம் சொல்லியிருக்கோம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லியிருக்கோம் இங்கே நிறைய ஆசிரியர்களும் இருப்பீங்க அவங்களெலாம் பல பரிமாணங்களில் இதை பற்றி சொல்லியிருப்பீங்க ஆனால் இப்போ நான் இந்த குரலை மையமாக வச்சு அந்த மாணவர்கள்கிட்ட இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது ஒன்று சொல்லணுன்றிருக்குது எத்தனையோ செய்திகள் வந்து இப்போ இந்த கைபேசி அப்படின்ற கல்வன் வந்து திருடிட்டான் நிறைய செய்திகள் வந்து இதில் முழுக்கி போச்சு அதனால வெள்ளத்தனையதும் மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளது உயர்வு அந்த உயர்வு நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா கைபேசியை தொடல அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும் தொடாம இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா தொடாம இருக்க முடியும் எப்படி தொடாம இருக்க முடியும் அருமை அருமை நீங்கள் ஆசிரியா ஆமா தலைமை அந்த அந்த நுட்பத்தை தெரிந்து பேசி அருமை

முந்நூற்றி ஒன்றில் கூடியிருக்கிறேன் நான் அடிக்கடி நிறைய திருக்குறளாக இந்த முதியோர் நாங்கள்லாம் ஒரு கூட்டமாக உட்காந்துருக்கிற இடத்துல சொல்லும்போது நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லாமல் அதுவும் தமிழில் பேசணுங்கிறது நானும் ஒரு தமிழ் படித்தவன் சும்மா இருக்கக்கூடாதுங்கிறது தான் நான் வந்தேன் இப்போது நீங்கள் படித்த போது எந்த பாடம் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று ஒரு வினா நான் படிக்கும்போது எனக்கு பிடித்தது தமிழே அதிலும் திருக்குறளை ரொம்ப ஆர்வமாக படிப்பேன் அந்த திருக்குறளை ஆர்வமாக படித்ததால் இப்போது முதியோர் கூட்டம் நாங்கள் மாலையில் அமர்ந்து இருக்கிற இடத்தில் தினமும் மூன்று திருக்குறள்களை வாசித்து அதற்கு பொருளும் சொல்லி கொண்டு வருகிறேன் திருவள்ளுவர் மிகவும் உயர்ந்தவர் பொய்யா மொழி புலவர் அவருடைய நூலை உலகம் முழுவதும் படித்துக்கொண்டு இருக்கிறார்கள் அந்த திருக்குறளை பற்றி அவரை திருவள்ளுவரை பற்றி அவரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது ரொம்ப வணக்கம் ஆசிரியர்கள் ரொம்ப ரொம்ப அருமையாக பேசினீர்கள் ஆசிரியருக்கு ஐந்து மைத்துறைகள் பேச வேண்டும் என்று கேட்ட கட்டளை விதிக்கலாம் என்று நினைக்கின்றேன் அவ்வளோ அருமையாக பேசுகிறார்கள் கடைசி இரண்டு கேள்விகள் கை கைத்துக்கரமோட டக்குனு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு தான் கூப்பிட முடியும் அவள் பார்த்துக்கோங்க அனைவருக்கும் வணக்கம் இந்திய பத்மாவதி குரல் ச சரியல வகுப்பை தொடர்ந்து கத்தியதால் குரல் வளம் சென்று விட்டதை மன்னிக்கவும் பொறுத்தளவும் என் பெயர் பத்மாவதி நான் சீட் பத்தும் இருநூத்தி மூன்றில் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய நண்பர் நெருங்கிய நண்பர் என்னுடைய நெருங்கிய நண்பர் தற்போதைக்கு ஹம்சவேணி அவர் இன்னொரு புரிகிறார் நான் ஆங்கிலத்துறை துறை ஆசிரியர் பணிபுரிந்தேன் அவர் அகாடமி பள்ளிக்கரணையில் இருவரும் சந்தித்தது என்னவோ டிஏவியல் தான் ஆனால் எங்களுடைய நட்பு ஆழமாக வளர்ந்து விட்டது எங்களை பார்ப்பவர்கள் அனைவரும் முதலில் கேட்கும் கேள்வி நீங்கள் சிறு வயதில் நண்பர்களா என்று என்னவோ தெரியாது என்ன ஒரு பிணைப்போ எங்களுடன் தெரியாது என்னுடைய என்னுடைய பழக்க வழக்கங்களும் அவளுடைய பழக்க வழக்கங்களும் சற்றியதான் என்னை விட அவள் ஐந்து வயது மூத்தவள் ஆனால் எங்களை பார்ப்பவர்கள் இருவரும் அக்காதைகள் என்றே கூறுவர் எங்களுடைய உழைப்பின் எதமும் ஒன்றுதான் அருமை இவர் ஆங்கில ஆசிரியா தமிழ் ஆசிரியா என்று சந்தேகம் வரும் அருமையாக பேசியது அம்மா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வர அடுத்த கேள்வி நமது பாரதி தமிழ்ச்சங்கத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன மனதை மயக்கம் இந்த மாலை வேளையில் அலைபேசிக்கு அமைதி கொடுத்துவிட்டு பூர்வ மொழியாம் தமிழை போற்றும் விதமாக அவர்களின் தொழிலை காப்பாற்றும் விதமாக பூர்வாக்குடிகளின் சகோதரிகள் சகோதரர்கள் அனைவரும் இங்கு அமர்ந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது எனது பெயர் திருஞான சம்பந்தம் இங்கு நான் பாரதி தமிழ் சங்கத்தை மின் விசிறியோடு ஒப்பிட்டு பேச இருக்கிறேன் மின் விசிறிகள் எவ்வளவு சுற்றினாலும் தங்களது விட்டத்தை அதிகரிக்க முடியாது இந்த மின்விசிறிகள் யாருக்காக சுற்றுகிறார்கள் யாருடைய வேர்மையை அகற்றுவதற்காக சுற்றுகிறார்கள் என்பதே தெரியாது செய்கிறார்கள் யாருக்காக செய்கிறார்கள் என்பதை அறியாமலே செய்து கொண்டிருக்கிறார்கள் மின் விசையை போல தந்துதலை எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி தமிழை பட்டி என்றும் கொண்டு செல்வது போல இந்த பூரவுடியின் அனைத்து திசைகளையும் கொண்டு செல்லும் பாரதி சங்கத்தை எனது மகிழ்ச்சியுடன் உங்கள் அனைவரின் கரணையுடன் வாழ்த்துகிறேன் நன்றி மேலும் இந்த தமிழ் சங்கமானது மட்டுமில்லாமல் அனைத்து மாதங்களிலும் இது போன்ற சிறந்த ஒரு இலங்கை தமிழ்நாடு கேட்டுக்கொள்வது ஒரு தலை சிறந்த மேடை பேச்சாளர் போல தெளிவாக பேசினீர்கள் தமிழில் அருமையாக இருந்தது அருமையாக இருந்தது நன்றி நமது பாரதி தமிழ்ச்சங்கத்தில் இதுவரை நடந்த நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சி எது ஏன் அனைவருக்கும் இனிய எனது பெயர் நாகராஜன் ஒன்னு குடியிருக்கிறேன் எனது காமா எனது மனைவி காமாட்சி அவர் தமிழ்ச்சங்க உறுப்பினராகவும் இருக்கிறார்கள் கேள்வி நமது பாரதி தமிழ் சங்கத்தில் இதுவரை நடந்த நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு பிடித்த நிகழ்வு எது என்று முதலில் நடந்த எட்டிலிருந்து எண்பது வரை என்று நினைக்கிறேன் அதில் அதில் சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை பாடினார்கள் அதிலும் எனக்கு பிடித்த நிறைய பாட்டுகள் அங்கு வந்தது அது எனக்கு ரொம்பவும் பிடித்தது அதில் எனது மகன் சீனிக்கேதன் பாடினான் அது மட்டுமன்றி அந்த நிகழ்வில் எனக்கு ப பக்கத்தில் இருந்த மற்றும் இந்த அடுக்கத்தில் இருந்த நிறைய பேர் பாடினார்கள் அதில் சாமி என்றவர் பாடினார் மிகவும் நன்றாக இருந்தது அவர் தெரியாது ஆனால் அவரும் பாடினார் அவரும் அப்புறமாக கிரிஜா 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 அவர்களும் அவரது கணவரும் பாடினார்கள் அவர்கள் சேர்ந்து இருவரும் பாடிய பாட்டு எனக்கு ரொம்ப பிடித்தது அதுக்கப்புறமாக ஒரு மருத்துவர் பாடினார் மிகவும் நன்றாக இருந்தது அந்த மிக அருமை பாட்டில் போன்ற சொற்களை பயன்படுத்தி அழகாக பேசினீர்கள் நன்றி நன்றி நமது பாரதி வேறு என்ன அறிமுகப்படுத்தலாம் ஆலோசனை நமது பாரதி தமிழ்ச்சத்தில் வேறு என்ன அறிமுகப்படுத்தலாம் உங்களது ஆலோசனை இதுவரை நம்ம செய்யாத நிகழ்ச்சி எதுவும் உங்களை தோன்றினா சொல்லலாம் எங்களுக்கு கருத்தாக எங்களுக்கு ஒரு சுகமாக எடுத்துக்கொள்கிறோம் யாராவது கம்பல்சரியாக போகணும் சொல்லியால் யாராவது அனைவருக்கும் வணக்கம் திருமள்ள என் பெயர் லக்ஷ்மி நாராயணன் பி ஒன் நூற்றி நாலில் வசிக்கிறேன் தமிழ்ச்சங்கத்தில் முதலில் இருந்தே உறுப்பினராக இருக்கிறேன் நிர்வாக குழுவிலும் இருந்திருக்கிறேன் பாரதி தமிழ்ச் சங்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக புதுமையான நிகழ்ச்சிகள் இந்த பொங்கலுக்கு கூட புதுமையான நிகழ்ச்சிகள் தான் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் குழந்தைகளுக்காக மேலும் தமிழை வளர்ப்பதற்கு நமது தொலைக்காட்சி தொடர்களில் வர் தொலைக்காட்சியில் வரும் விஜய் விஜய் தொலைக்காட்சியில் நடத்தும் அந்த வினாடி வினா போன்றோ அந்த அந்த மாதிரி இந்த முயற்சியை மேலும் முன்னெடுத்து செல்லலாம் தமிழை அவர்களை உரையாட செய்து இதே போல ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாம் அதை தவிர விளையாட்டு போட்டிகளும் நடத்தினால் குழந்தைகள் இன்னும் ஆர்வமாக வருவார்கள் இளைஞர்கள் கொஞ்சம் கம்மியாக இருப்பது போல் தோன்றுகிறது குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் இன்னும் வரவதற்கு நிர்வாக குழு கொஞ்சம் முயற்சி எடுத்து என்ன மாதிரி அருமையாக பேசினீர்கள் இந்த ஆலோசனைகளை தலைவர்கள் கவனத்தில் கொள்வார் என்று நம்புகிறேன் எனது பெயர் ஹேமா வெங்கட்ராமன் நான் டி பதிமூணு ஐநூற்றி ஆறில் குடியிருக்கிறேன் பொங்கல் என்பது முதலில் நல் பண்டிகை நாள் பண் நாலு நாள் நான்கு நான்கு நாட்கள் செய்கிறோம் என்பது ஒரு விதமாக இருந்தாலும் இது உழவர் திருநாள் ஸோ உழ நம்ம சாப்பிட்ற சாப்பாடே அதுலேருந்து அந்த பொங்கல் பண்டிகை க கொண்டாடுறது அதுக்காக தான் சூரிய பகவானை நினைச்சு கொண்டாடுறது ஸோ சூரிய பக ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது சூரிய இது ஐந்து பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற போது அக்னி வாயு பூமி நீர் நெருப்பு ஸோ நெருப்பு இல்லை ஆகாயம் ஸோ இந்த அஞ்சுக்கும் அஞ்சு பண்டிகை இருக்குது அதுதான் நம்ம ஒவ்வொரு பண்டிகைலையும் ஒன்று ஒரு இது இருக்குது சூரியனுக்கு வந்து சூரியன்கிறது உழவர் இது மண்ணுக்காகவும் காற்றுக்காகவும் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா அந்த அஞ்சும் இந்த பூஜையில் இருக்குது ஸோ இந்த பூஜை பண்ணுற போது மூன்று முறை சோன்ட்டு சொல்லிவிட்டீர்கள் இருந்தாலும் நன்றாக பேசினீர்கள் ஓகே ஓகே உங்களுக்கு புதுவை கவனிக்காமல் பண்ணிக்கவும் வினாடி வினா பொழுது நாங்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம் ஒரு ஐம்பது பேராது இதில் கலந்துப்பாங்க ஏன்னா வந்த உடனேயே ஃபர்ஸ்ட்டு ரெண்டு செகண்ட்லேயே எல்லோரும் இங்கிலீஷ் பேசிவிட்டு வெளியில் இன்னும் ஆனால் டுமை ரொம்ப அதிசயமான விஷயம் என்னென்னா யாருமே இங்கிலீஷ் பேசலை யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஒவ்வொரு வார்த்தை இங்கிலீஷ் பேசினதோடு சரி மிச்சம் எல்லோரும் இவ்வளவு தமிழில் பேசுனது எங்களாலே நம்ப முடியல இது உண்மையிலேயே பூர்வாக தமிழ்ச்சங்கம் தானே தமிழ்ச்சங்கத்தில் இவ்வளோ பேர் இப்படி தமிழோடையே பேசுகிற மாதிரி இருக்காங்களான்னு அதுவும் ஒரு நிமிஷத்தை கடந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்போ நம்ம ஜட்ஜாக ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த தலைவலி நமக்கு அந்த தலைவலி இல்லை கொடுத்துட்டாங்க ஓகே கொடுத்துடலாம் அவங்க கொடுத்துட்டாங்க எப்படியோ தீர்ப்பு கொடுத்துட்டாங்க நன்றி ரொம்ப வணக்கம் எல்லாரும் நல்லா கலந்துக்கிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் நிகழ்ச்சி நிழல் என்னென்னு முன்னாடியே கொடுத்து அதை தூய தமிழில் பேசுகிறதுக்கு துண்டு சீட்டு எடுத்துகிட்டு வந்த எனக்கு இங்கே பங்கேற்றவர்களை பற்றி பேசுறதுக்கான தகுதி கிடையாது கொடுத்த ஒரு தலைப்பை வச்சு அவ்வளோ அழகாக ஒரு நிமிடத்தில் பேசின அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்